ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து சென்னை மாகாணம். வரலாறுல பேசப்படும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்க போகுதுன்னு தெரியாம சாதாரணமாக மாணவர்களால் ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது துவங்கப்படுகிறது. அப்படி மாணவர்களால் துவங்கப்பட்ட போராட்டத்திற்கு அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் என பலதரப்பு மக்களிடமிருந்து ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கூடுது. இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டமாகவும், போராட்டம் கலவரமாகவும், உயிர் பலியும் என மிகப்பெரிய அளவுல வன்முறை வெடிக்குது. இந்த ஒரு கலவரத்தை தடுக்க முடியாம, இந்த ஒரு வன்முறையை தடுக்க முடியாம அப்போதைய சென்னை மாகாணத்தை ஆட்சி செய்து வந்த காங்கிரஸ் அரசு திணறி கொண்டிருந்தது. அது சரியாக பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பொள்ளாச்சியில மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அந்த ஒரு கலவரத்தை போலீசால் தடுக்க முடியாதனால இராணுவம் அப்படிங்கிறத வரவழைக்கப்படுகிறது. அந்த கலவரக்காடாக இருந்த இடத்துல எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இராணுவத்தால் துப்பாக்கி சூடும் நடத்தப்படுகிறது. அந்த ஒரு துப்பாக்கி சூட்டுல பத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இறக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு பதிவு. குண்டடிப்பட்ட இறந்த அந்த நபர்களை கண்டு மிரண்டது அந்த ஒரு பகுதி. ஜனவரி இருபத்தைந்து முதல் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரை மட்டுமே அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட இறப்புகள் அறுபத்தி மூணு. ஆனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தித்தாள்கள்ல செய்தியும் வெளிவந்து கொண்டுதான் இருந்தது. இந்த மிகப்பெரிய கலவரம், உயிரிழப்புகள் எல்லாமே நடந்தது இந்தி திணிப்பை எதிர்த்து. இந்தி திணிப்பை எதிர்த்து அனைவரையும் ஒரே அணியில் திரட்டியது திமுக என்ற ஒற்றை கட்சி. திமுக என்ற கட்சியை நிறுவிய அண்ணாதுரை அவர்கள். சரியான நேரம் பார்த்து தான் விதைத்த விதையை அறுவடை செய்ய காத்து கொண்டிருந்தது திமுக என்ற ஒரு கட்சி. ஒரு மொழி, மொழியின் மீது இருக்கும் பற்று, அதை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடத்தி காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை தமிழகத்துல வேரோடு அறுத்து எறிந்தது திமுக. அது மட்டுமா, இந்திய அளவில் முதன் முதலில் மாநில கட்சி ஆட்சி அமைத்தது என்ற ஒரு மிகப்பெரிய பெருமையை பெற்றதும் அதே திமுக தான். அந்த ஒரு நிகழ்வு நடந்ததும் மொழிப்போருக்கு எதிராக நடந்த கலவரத்தின் வழியாக தான். எல்லாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தான் மொழிக்கு எதிராக போர் அப்படிங்கிறது நடந்ததுன்னு தெரியும். ஆனா அதற்கான விதையை, அதற்கான ஒரு ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே காந்தி அவர்களால் துவங்கப்பட்டது அப்படிங்கிறது எத்தனை நபர்களுக்கு தெரியும்? தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாடு போன்று வேறு சில மாநிலங்களும் மொழிக்கு எதிராக, இந்தி திணிப்பு மொழிக்கு எதிராக போராட்டங்கள் அப்படிங்கிறத நடத்தினாங்க. அது இங்கிருக்கும் எத்தனை நபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு? மொழிப்போர் தெரிந்ததை விட தெரியாத பல விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். இது Tamil Decodes வழங்கும் the lost frame.
மேற்கு வங்காளம், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்களும் மொழிக்கு எதிராக, இந்தி திணிப்பு மொழிக்கு எதிராக போராட்டம் அப்படிங்கிறது நடத்தினாங்க. ஆனா தமிழகத்துல நடத்தின ரத்தமும் சதையும் கலந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை போன்று வேறு எந்த மாநிலமும் நடத்தல. தமிழகத்துல நடந்த இந்த ஒரு மொழி போர் தான் இந்தி நம் மீது திணிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குன்னு சொன்னா அது மிகையானதல்ல. மூணு மொழி கொள்கை இல்ல, இந்தி எதிர்ப்பு போராட்டம் இப்போது மட்டும் இல்ல, சுதந்திர இந்தியாவுக்கு முன்பிருந்தே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு. இந்தி திணிப்பு ஆரம்பித்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே அதற்கான விதை அப்படிங்கிறது போடப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே இந்திய இணைப்பு மொழியாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை நடத்தி கொண்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஹிந்தி சாகித்ய சம்மேளனம், இந்தோர். இந்தி தெற்கு மாநிலங்களிலும் தமிழ் போன்ற செம்மொழி மொழிகள் வட மாநிலத்திலும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஹிந்தி மீது செலுத்திய கவனம் காரணமாக அது சிறிது சிறிதாக திசை மாறுது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஹிந்தி பேசாத தென் மாநிலங்கள்ல ஹிந்தி கொண்டு போய் சேர்ப்பதற்காக தென்னிந்திய இந்தி பிரச்சார சபை என்ற ஒரு கல்வி நிறுவனத்தை காந்தி அவர்கள் துவங்குகிறாரு. அது இன்றளவுக்குமே சென்னையில இருக்கு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். இந்த ஒரு சபையை இயக்குவதற்காகவே நிதி அப்படிங்கிறது காந்தி அவர்களால திரட்டப்படுகிறது. இதற்கான ப்ரூஃப் கேட்பீங்க, அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு. வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. காந்தி அவர்களால் சொல்லப்பட்ட வார்த்தை இதோ. எக்ஸாக்டான வார்த்தை இல்லை, நான் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். வட இந்தியாவில் வாழும் மக்கள் மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்றதை கற்றுக்கொள்ளாமல் இந்தியாவில் அதிகமாக பேசும் மொழியான இந்தி மொழியை தென் மாநில மக்கள் கற்க வேண்டும். இதனால் இந்தியா முழுவதும் இணைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவர்கள் கூறினார். இதுதான் இந்தி திணிப்புக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அதே மாதிரி மொழிப்போர் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் இருந்துச்சு. இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தி கட்டாயம் என்ற ஒரு அறிவிப்பு வெளிவந்துச்சு. இதை எதிர்த்து திராவிட கழகம் பெரியாரின் கீழ் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. பின்பு அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அலுவல் மொழி சட்டம் ஹிந்தி அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளிவந்துச்சு. அப்பொழுதும் மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிறது நடத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கொண்டு வந்த சட்டத்தின்படி பதினைந்து ஆண்டுகள் ஆங்கிலம் தற்காலிகமாக இணைப்பு மொழியாக இருக்கும், அதன் பின்பு ஹிந்தி தான் இணைப்பு மொழியாக தொடரும் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் இயற்றுறாங்க. அதாவது சரியாக பதினைந்து வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஹிந்தி கட்டாயமாக எல்லா இடத்திலும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளிவருகிறது. சரியாக பதினைந்து வருடம் கழித்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்தி கட்டாயமாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளிவந்ததுக்கு அப்புறமா மாணவர்கள் போராட்டத்துல இறங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து முளைத்த ஒரு விஷயமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து முளைத்த இன்னொரு விஷயமும் அறுவடைக்கு தயாராகி கொண்டிருந்தது கூட சொல்லலாம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்தே நம்ம வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக ராஜாஜி அவர்கள் பதவியேற்ற பிறகு உயர்கல்விகள் இருக்கும், அதாவது சென்னை மாகாணத்தில் இருக்கும் உயர்கல்வி நிலையங்கள் அனைத்திலும் ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த ஒரு நடவடிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி வெளியான அரசாணையின் மூலம் அறிவிக்கப்பட்டது. இதை எதிர்த்து பெரியார், மறைமலை அடிகளார், சோமசுந்தர பாரதியார் போன்றவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்குது. போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை சிறையில் அடைக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நடராசன் என்ற ஒரு நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் நாள் உடல்நலக்குறைவால சிறையிலேயே தன்னோட உயிரை இழக்கிறாரு. இந்த ஒரு உயிரிழப்பு தான் மொழிப்போர்ல ஏற்பட்ட முதல் களப்பலி. அவரை தொடர்ந்து அதே வருடம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி கும்பகோணத்தை சேர்ந்த தாளமுத்து அப்படிங்கிற நபரும் சிறையிலேயே உயிரை விடுறாரு. இந்த ஒரு உயிரிழப்பின் காரணமாக போராட்டம் மிகப்பெரிய அளவுல மாறுது. இதனால இந்தி மொழி தொடர்பான அந்த அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு திரும்ப பெறப்படுகிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஓமந்தூரார் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தபோது மீண்டும் இந்தி கட்டாயமாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அப்போதும் மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிறது நடந்ததுக்கு அப்புறமா தன்னோட அறிவிப்பை திரும்ப பெற்றுக்கொள்கிறார். இருபத்தி ஆறு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இதன் பிறகு இந்தி மொழி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் ஆட்சி மொழி சட்ட மசோதாவின் காரணமாக போராட்டம் அப்படிங்கிறது வெடிக்குது. இதற்கு தலைமை தாங்கியவர் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலயே இந்த ஒரு சட்டத்தை இயற்றிட்டாங்க. அது அமல்படுத்த போகும் நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்தின் பிறகு பல போராட்டங்கள் பல இடத்துல வெடிக்க ஆரம்பிச்சிருந்தது. முக்கியமா தமிழகத்துல. அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரை சேர்ந்த சின்னசாமி அவர்கள் திருச்சி ரயில் நிலையம் எதிரே இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தீக்குளித்து உயிரை விடுறாரு. இந்த ஒரு இழப்பு மீண்டும் கிளர்ச்சியை தூண்டியதுன்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி அஞ்சு, அதாவது மறுநாள் தான் இந்தி மொழி கட்டாயம் அப்படிங்கிற ஒரு சட்டம் அமல்படுத்த போறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி அரசினர் விடுமுறை. அன்னைக்கு போராட்டம் நடத்தினா மாணவர்களோட எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு போராட்டம் அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிக்கிறாங்க மாணவர்கள். மாணவர்கள்னா கல்லூரி படித்தவங்க மட்டும் கிடையாது, ஸ்கூல் படித்த, அதாவது ஆறாவதுலேருந்து பத்தாவது படித்த மாணவர்கள் எல்லாமே இந்த இந்தி திணிப்பிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். சென்னை மாநகராட்சி ஊழியராக பணியாற்றி கொண்டிருந்த கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் முத்து என பல நபர்கள் தன்னுயிரை மாய்த்தார்கள். இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரக்கணக்கான மாணவர்களுடன் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊர்வலமாக சென்ற சிவகங்கை மாணவர் ராஜேந்திரன் போலீசாரோட துப்பாக்கி சூட்டால உயிரிழக்கிறார். இந்த ஒரு மாணவனோட உயிரிழப்பு மேலும் போராட்டத்தை வேகப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய புள்ளியாக அமைஞ்சிச்சு. போலீஸ் துப்பாக்கி சூடுகளும் அதிகரிக்க ஆங்காங்கே இறப்பவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சு கொண்டே தான் போச்சு. இதன் பிறகுதான் நம்ம இன்ட்ரோல பார்த்த பிப்ரவரி பன்னிரெண்டு பொள்ளாச்சியில் நடந்த அந்த ஒரு சம்பவம். அரசு கணக்குப்படி அன்னைக்கு இறந்தவர்களோட எண்ணிக்கை பத்து. ஆனா அந்த ஒரு துப்பாக்கி சூட்டால இறந்தவர்களோட எண்ணிக்கை நூறுக்கும் மேல இருக்கும் அப்படிங்கிறது தான் செய்தித்தாள்கள்ல வெளிவந்த செய்திகள். இருந்தும் பல பகுதிகளில் போராட்டம் வலிமையா தான் போயிட்டு இருந்துச்சு. மாணவர்களோட போராட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் சொல்லிட்டு அண்ணா அவர்கள் அறைகூவல் விடுத்தாரு. ஆனா போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மாணவர் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு குழு மறுத்துட்டாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் கிளம்புது. மத்திய அரசின் போக்கை கண்டித்து அமைச்சர்களாக இருந்த சி சுப்பிரமணியம், ஓ வி அழகேசன் ஆகியோர் பதவிகளை ராஜினாமா செய்தார்கள். இதன் பிறகுதான் வேறு வழியே இன்றி இந்தி கூட ஆங்கிலமும் இணைப்பு மொழியாக தொடரும் என்ற ஒரு அறிவிப்பு அரசாங்கத்தால் வெளியிடப்படுகிறது. அதன் பின் தான் கலவரங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. இந்த ஒரு போராட்டத்தோட தாக்கம் அதோட நிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவையிலும் இந்த ஒரு கலவரத்தின் இந்த ஒரு போராட்டத்தின் தாக்கம் வெளிப்படுத்துச்சு. அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியை திமுக என்ற ஒரு கட்சி தோற்கடித்தது. இதற்கு முக்கியமான காரணமாக அமைந்ததுதான் இந்த ஒரு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இதுவரைக்குமே தன்னுடைய ஆட்சி அமைக்க திணறி கொண்டுதான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மொழியை வைத்து ஆரம்பித்த அந்த ஒரு ஆட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக என்ற ஒரு கட்சியை ஆட்சியில் அமர வைத்தது. மொழிக்காக இவ்வளவு பெரிய போராட்டம், கலவரம், உயிரிழப்பு என உலகத்துல எந்த ஒரு இடத்துலயும் நிகழாத ஒரு நிகழ்வு தான் இந்த ஒரு மொழிப்போர். தமிழால், தமிழ் மக்களால் மட்டும்தான் இந்தி நம்ம மீது திணிக்கப்படாமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னா மிகையாகாது அப்படின்னு மறுபடியும் இங்க ஆணித்தரமாக நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். மற்ற மாநிலங்களும் போராட்டம் அப்படிங்கிறது நடத்துனாங்க. ஆனா தமிழகத்தில் நடந்த ரத்தமும் சதையுமான போராட்டம் அந்த அளவுக்கான ஒரு இன்டென்சிவான போராட்டம் வேற எங்கேயுமே நடக்கல. இப்பேற்பட்ட மொழியோட தற்போது நிலை என்ன தெரியுமா? ஆங்கிலம் கலந்த தமிழ் வார்த்தைகள் தான். தமிழ் பேசும்போது ஆங்கிலம் பேசுறது இல்ல, தமிழ் வார்த்தை ஆங்கில சொல். அதாவது முந்தைய பதிவில் சொன்ன மாதிரி தான் மருந்தகம் ஃபார்மசியாகவும், இனிப்பு கடை ஸ்வீட் கடையாகவும், துணி கடை சில்க்ஸ் ட்ரெஸ் கடை அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. இது வெறும் எக்ஸாம்பிள் மட்டும்தான். நீங்க சாலையில போறீங்க அப்படின்னா நீங்க திரும்பி பார்க்குற இடம் எல்லாமே ஆங்கிலம் கலந்த தமிழ் சொல்லா தான் இருக்கும். தமிழ் செம்மொழி என்ற ஒரு அந்தஸ்து மட்டுமே போதுமா?
இல்ல தமிழ் என்ற ஒரு பெருமை மட்டுமே போதுமா? தமிழே பயிலாத ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு தமிழை, மிகவும் பெருமை வாய்ந்த இந்த ஒரு தமிழை எப்படி அடுத்த தலைமுறைக்கு கடத்த போறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். கற்றது தமிழ் அப்படிங்கிற ஒரு படம் தமிழ் படித்தவர்களோட நிலைமையை மிகவும் அழகாக விவரிச்சிருக்கும். அத்தகைய சூழல் தான் தமிழ்நாட்டில் இப்பவும் இருக்கு. தமிழ் வளர்க்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறதில்லை. நீங்க உங்களோட கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் வேறு ஒரு பதிவுல சந்திப்போம். விழிப்போம், நல்ல சமுதாயத்தை நாம் முன்னின்று கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.